நிறைய பேர் வந்து விவசாயிகளுக்கான நியூ ஃபார்மர்ஸ் ஐடிக்கு விண்ணப்பிச்சிருக்கீங்க. ஸோ அதில் வந்து நிறைய பேர் கேட்குற ஒரு காமனான கொஷின் என்னன்னா, எனக்கு ஸ்டேட்டஸ் பெண்டிங்னே வருது, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கீங்க. ஆல்ரெடி இன்னும் 15 நாட்கள் வந்து இந்த திட்டத்துக்கான காலக்கெடுவை நீட்டிச்சிருக்காங்க தமிழக அரசு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோஸுமே இதுக்கான கமெண்ட்ஸ் நிறையவே நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அது ஏன் அப்படி வருது, இதுக்கு என்ன தீர்வு, இதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம், இல்லை இது ரிஜெக்ட் ஆகுமா அப்ரூவல் ஆகுமா அப்படின்ற மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் அந்த ஒரு வீடியோ சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் SUBSCRIBE பண்ணலாம்னா SUBSCRIBE பண்ணீங்க, கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டா நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு ஸ்டேட்டஸ் பெண்டிங்னு வருது அப்படின்னா இப்போ ஒரு தடவை எதுக்கும் போய் நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. எப்படி செக் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா ஸோ நம்ம சேனலுக்கான வீடியோஸ் போட்டிருக்கோம். farmers ID card அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்க. ஸோ இப்போ வந்து எனக்கு இப்போ நான் செக் பண்ணியுமே எனக்கு ஸ்டேட்டஸ் பெண்டிங்னு வருது, என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒன்று, நீங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம், ரிஜெக்ட் பண்றாங்களா இல்லை அப்ரூவல் பண்றாங்களா அப்படின்றத நீங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவது ஆப்ஷன், நீங்க டைரக்டா உங்க வேளாண் உதவி அலுவலரை தொடர்பு கொண்டு பேசலாம். இல்ல நீங்க சிஎஸ்சி சென்டர்ஸ்ல பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சிஎஸ்சி சென்டர்ஸ் மூலயமா என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். இல்ல உங்க ஊருக்கான பிரதிநிதி ஒருத்தவங்களை நியமிச்சிருப்பாங்க, அவங்க மூலயமா பண்ணிருக்கீங்க அப்படின்னா நீங்க அந்த பிரதிநிதியை கேட்டு கூட உங்களுக்கான ஆன்சர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன் இனிமே அப்ரூவல் பண்ணாம வச்சிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சில கேசஸ்ல ஏன் இனிமே அப்ரூவல் பண்ணாம வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய லெவல்ல விசாரிச்ச வரைக்கும் என்ன இன்ஃபர்மேஷன் வருது அப்படின்னா, நிறைய பேர் வந்து போலியா இல்ல சில கோல்மால்கள் செஞ்சு பத்திரம் பட்டா இதெல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ முக்கியமா பட்டா மாறுதல் தான். பட்டா மாறுதல் பத்திரம் பதியாமலேயே பட்டா மாறுதல் செஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரியான போர்ஷன்ஸ்க்கு இது கொஞ்சம் பெண்டிங்லேயே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க உங்களுடைய பரம்பரை சொத்தாவே இருந்தாலும் பத்திரம் பதிவு செய்யாமல், பதிவுத்துறையில போயிட்டு பத்திரம் பதிவு செய்யாம உங்க வருவாய்த்துறை கிட்ட மட்டுமே லஞ்சம் கொடுத்து இல்லை வேற ஏதோ பண்ணி பட்டா மட்டும் உங்க பேருக்கு மாத்திருந்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரி மாத்தவங்களுக்கு இது வரைக்குமே ஸ்டேட்டஸ் பெண்டிங்ல தான் இருக்கு. அது அப்ரூவல் ஆகுமா ரிஜெக்ட் ஆகுமா அப்படின்ட்டு சொல்லவே முடியாது. அது மதில் மேல் நிற்கிற பூனை மாதிரி அப்ரூவலும் ஆகலாம் ரிஜெக்டும் ஆகலாம். எனக்கு தெரிஞ்சு அது ரிஜெக்ட் ஆகுறத நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன் அப்படின்னா நீங்க பத்திரம் பதிவு செய்யாம உங்களுடைய பட்டா மாறுதல் செஞ்சதே ஒரு மிகப்பெரிய தவறு. ஸோ அதனால இது வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனை தான் ஏற்படுத்தும். நீங்க ஒருவேளை இந்த மாதிரி இதெல்லாம் தவறான வழிமுறைகளை உங்களுக்கு பேர்ல சொத்தை மாத்திருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் பெண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கும். இல்லை நான் எல்லாமே கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த இது வந்து ஸ்டேட்டஸ் பெண்டிங் அப்படின்றது அப்ரூவல் ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நீங்க ரொம்ப நாள் வெயிட் பண்ணி உங்களுக்கு அப்ரூவல் ஆகலை அப்படின்னா நம்ம சேனல்ல ஆல்ரெடி எப்படி உதவி வேளாண்மை அலுவலருடைய நம்பரை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ அது எல்லாமே நான் உங்களுக்கு எண்ட் ஸ்க்ரீன்ல தரேன்.
அந்த வீடியோ பார்த்து உதவி வேளாண்மை அலுவலர் நீங்க தொடர்பு கொண்டு இதை பத்தி கேளுங்க. ஏன் இன்னும் என்னோட இது ஸ்டேட்டஸ் பெண்டிங்லேயே இருக்கு அப்படின்னு கேளுங்க. இல்லை நீங்க டைரக்டா ஆஃபீஸ் போயிட்டுமே கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்க ஊருக்கு இதுக்கான ஒரு பிரதிநிதியை நியமிச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட தான் நீங்க போயிட்டு மேக்சிமம் வந்து இதுக்கு பதிஞ்சிருப்பீங்க. ஸோ அவங்க கிட்ட கேளுங்க, இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, ஏன் எனக்கு இன்னும் ஸ்டேட்டஸ் பெண்டிங்லேயே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க எந்த வித கோல்மாலும் பண்ணாம கரெக்டான விஷயத்துல தான் போயிட்டு பட்டா வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஸ்டேட்டஸ் சேஞ்ச் ஆகிடும். அது பிரச்சனையே இல்லை. நீங்க வெயிட் பண்ணாலே போதும். நீங்க கோல்மால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது ரிஜெக்ட் ஆனாலும் ஆகலாம், இல்லை அப்ரூவல் ஆனாலும் ஆகலாம். அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் நிறைய பேருக்கு இந்த மாதிரி இன்னும் பெண்டிங்லேயே தான் நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ நீங்க இப்போ எதுவுமே பண்ண முடியாது. நான் சொன்ன இந்த வழிமுறைகளை பின்பற்றி பாருங்க. நீங்க கோல்மால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஸோ ரிஜெக்ட் பண்றாங்களா கவர்மெண்ட் சைட்ல இருந்து, இல்ல என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே போல விவசாயம் சம்பந்தமான தகவலை நீங்க ரெகுலரா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்புறம் இது போல போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டா நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இதே போல உங்களுக்கு வேற என்ன டவுட்ஸ் இருக்கு சம்பந்தமா அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸாக சொல்றேன். இந்த வீடியோ மூலியமா ஏதாவது ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்க விவசாய சொந்தங்களுக்கு SHARE பண்ணி விடுங்க. அவங்களுமே இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான வீடியோஸ் நிறைய நம்ம சேனல்ல நம்ம போட்டிருக்கோம். நீங்க ஒரு ஃபார்மரா இருக்கீங்க இல்ல அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஒரு சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ மறக்காம நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. விவசாயிகளிடமிருந்து நீங்க நேரடியா வாங்கணும் பொருட்கள் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்மளுடைய வெப்சைட் mrandmrsagritech.in அப்படின்ற வெப்சைட்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்க போயிட்டு வாங்கிக்கிங்க. டாடா, பாய் பாய். அடுத்த நிறைய வீடியோஸ்ல பார்க்கலாம்.